Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் எட்டு. உங்கள் பேச்சை கொண்டுதான் அன்பு மதிக்கப்படும். உங்கள் அன்பை போல்தான் நடத்தை இருக்கும். உங்கள் நடத்தையைப் போல்தான் வாழ்க்கை இருக்கும். சாக்ரட்டீஸின் வரிகள். ஜெய்யை பற்றிய விவரங்களை அறிய அதிக நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை ரகு. அதன் பிறகு அவன் செல்லும் இடங்களுக்கு அவனை தொடர்ந்து சென்றான். அன்று மதியம் ஒரு ரெஸ்டாரண்டிற்கு சென்றான் ஜெய். அவனை தொடர்ந்து சென்றவன் ஓர் இடத்தில் அவன் அறியாதபடி அமர்ந்து கொண்டான். சிறிது நேரத்தில் ஜெய்யை பார்க்க வந்தாள் ஒரு பெண். உடனே எழுந்த ரகு ஜெய்யிடம் சென்றான். டேய், நீ ஜெய் தானே, எப்படி இருக்கடா என்றான் சந்தோஷமாக. ரகுவை அங்கே எதிர்பார்க்காதவன் சட்டென்று முகம் மலர்ந்து, ரகு எப்படிடா இருக்க, என்னடா ஆளே மாறிட்ட என்றான் உற்சாகமாக. ரொம்ப சந்தோஷமா இருக்கடா உன்னை பார்க்கறது. உன் லைஃப் ஓகேவா? சந்தோஷமா இருக்கியா? அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? இந்த அப்பாவாச்சும் அம்மா கிட்ட. ரகு கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ஜெய்யின் முகம் மாறத் தொடங்கியது. அப்போது அவன் செல்போனில் அழைப்பு வர, ஒன் மினிட் ஜெய் என்று விட்டு அங்கிருந்து விலகி சென்றான் ரகு. ஓரிடத்தில் நின்று ஜெய்யின் முகத்தை ஆராயத் தொடங்கினான். அதில் பயம் அப்பட்டமாக படர்ந்திருந்தது. எதிரில் இருந்த பெண் அவனிடம் பேசிக்கொண்டிருக்க அவனோ தடுமாறிக் கொண்டிருந்தான். சில நிமிடங்கள் அவன் பயத்தை பார்த்து கொண்டிருந்து விட்டு அவனை அழைத்தான் ரகு. அழைப்பை ஏற்றான் ஜெய். என்ன ஜெய், உன் முகத்துல இவ்வளவு பயம்? உன்னோட கடந்த காலம் உன் எதிர்காலத்தை பாதிச்சிடுமோன்னு பயப்படுறியா? திகைத்த ஜெய் சுற்றுமுற்றும் பார்த்தான். ரகுவை கண்டுகொள்ள அவன் சின்னதாக கையசைத்தான். கவலைப்படாத, உன்னோட கடந்த காலத்தை உன் ஃபியான்சே முன்னாடி சொல்ல மாட்டேன் என்றவன் ஒரு நொடி நிறுத்தி கூறினான். நீ என் திவாவை அசிங்கப்படுத்தின மாதிரி. அதை கேட்டு பெரியதாக திகைத்தான் ஜெய். அப்புறம் உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் ஜெய் என்றான் ரகு. அவன் மௌனமாக இருந்தான். அழைப்பை துண்டித்துவிட்டு மீண்டும் அவனிடம் சென்றான் ரகு. சாரிடா, ஒன் இம்பார்ட்டன்ட் கால், அதான் பேச போயிட்டேன். இவங்க என்றான் அந்த பெண்ணை சுட்டிக்காட்டி. என்னோட ஃபியான்சே. ஓ சூப்பர் சிஸ்டர், ரொம்ப நல்ல பையன், நீங்க தாராளமா நம்பி கல்யாணம் பண்ணிக்கலாம் புன்னகையோடு சொல்லிவிட்டு, உங்க ரெண்டு பேரோட பர்சனல் டைமை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, அப்புறமா நாம மீட் பண்ணலாம் ஜெய், என் ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோ என்று விட்டு தன் எண்ணை அவனிடம் கூறினான். எனக்கு மறக்காம கால் பண்ணு, advance wishes for your happy married life என்று விட்டு அங்கிருந்து வந்து விட்டான் ரகு. செல்லும் அவனையே பார்த்து கொண்டிருந்தான் ஜெய். ஜெய்யின் அப்பா ஒரு குடிகாரர். குடித்துவிட்டு வந்து அவன் அம்மாவை அடித்து கொடுமைப்படுத்துவார். ஒரு முறை அப்படி குடித்துவிட்டு வந்து அவன் அம்மாவை அடித்தே கொன்றுவிட்டார். போலீஸ் அவரை கைது செய்து கொண்டு சென்றுவிட இவனை கொண்டு வந்து பிருந்தாவனத்தில் விட்டார்கள். அவன் வந்து ஒரு வருடத்திலேயே அவன் அப்பா சிறையிலேயே உடல் நலம் சரியில்லாமல் போய் இறந்து விட்டார். அதனால் அவனுக்கு குடிப்பவர்களை கண்டாலே பிடிக்காது.
இப்போது அவனுக்கு திருமணம் நிச்சயம் செய்திருக்கும் நிலையில் அவன் அப்பாவை பற்றி தெரிந்தால் பெண் வீட்டார் என்ன சொல்வார்களோ என்று பயந்து விட்டான். அப்பாவைப் போலவே மகன் இருந்தால் என்ன செய்வது என்று யோசித்து திருமணத்தை நிறுத்தி விடுவார்களோ என்று பயந்தான். பிருந்தாவனத்தில் வளர்ந்தவனை தத்தெடுத்து கொண்டார்கள் என்று பெண் வீட்டில் தெரியும். ஆனால் அவனை பெற்றவர் செய்த செயலை அறிந்தால்? அந்த சில நிமிடங்கள் பயம் அவனை எதையோ யோசிக்க வைத்தது. மாலை ரகுவிற்கு ஜெய்யிடம் இருந்து அழைப்பு வந்தது. சொல்லு ஜெய், நீ கால் பண்ணுவன்னு எதிர்பார்த்தேன். திவாவோட நம்பர் வேணுமா? ஜெய் பேச வாய்ப்பே அளிக்காமல் கேட்டான் ரகு. வேண்டாம். யோசனையோடு தன் போனை ஒரு முறை பார்த்தான் ரகு. நம்ம திவாவோட அட்ரஸ் கொடு. சட்டென்று புன்னகைத்தான். அவனின் நம்ம என்ற வார்த்தையில் இருந்த அழுத்தத்தை உணர்ந்து கொண்டான். நான் உன் நம்பர் வாங்கி உன்கிட்ட பேசுவான்னு தான் நினைச்சேன். ஆனா வீட்டுக்கு வருவான்னு எதிர்பார்க்கல, ரகு திவாகரிடம் கூறினான். அவன் மௌனமாக இரவை வெறித்தவாறு பால்கனியில் நின்றிருந்தான். என்னடா, ஏதாச்சும் சொல்லு திவா. ஆனாலும் நீ பண்ணது தப்புதான்டா. அவன் பண்ண தப்ப நீயும் பண்ணலாமா? டேய், நான் எதுவுமே சொல்லலடா. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவனுக்கு பயம் காட்டுனேன். அதுக்கு பேர் மிரட்டுறது இல்லை. நீ நின்ன சூழ்நிலைய அவனுக்கு புரிய வச்சேன், அவ்வளவுதான். அது கூட எதுக்குடா? உனக்காக எதுவும் பண்ணுவேன் திவா. ஆனாலும் தப்பு தப்புதான். வலிய அனுபவிச்ச எனக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அடே நல்லவனே, உன்ன மாதிரியெல்லாம் என்னால இருக்க முடியாதுடா. நீ ஒரு தனி ஸ்பெசிமன். அதனால தான் உன் கூட கிச்சக்கா முச்சக்கா பண்ண கூப்பிடுறேன். நீ தான் வரமாட்டேங்கிற. சிரித்து விட்டான் திவாகர். அப்பாடா, சிரிச்சிட்டியா என்றவாறே அவன் கழுத்தோடு கையை சுற்றி இழுத்தான். சரிடா ரகு, நான் கிளம்புறேன். இருடா, சாப்பிட்டுட்டு போ. உன் ஒருத்தனுக்கு தானே அளவா பண்ணியிருப்ப. இல்ல, உனக்கும் சேர்த்து தான் பண்ணேன். திகைத்தான் அவன். எப்படிடா நான் வருவேன்னு எதிர்பார்த்தியா? ம், ஜெய் அட்ரஸ் கேட்டப்பவே அவன் உன் வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கு அப்புறம் எப்படியும் என்னை திட்ட வருவேன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். எப்பா சாமி, மனுஷனாடா நீ? உரக்க சிரித்தான் ரகு. ஆனாலும் உனக்கு வரப்போற பொண்ணு பாவம்டா. வந்தா பாத்துக்கலாம். ஏண்டா உனக்கு என்ன குறைச்சல்? ராஜகுமாரன்டா நீ. ம், அவ மூளைக்குள்ளேயும் போக்காந்து அவளை ஆக்டிவேட் பண்ணுவல்ல? இடம் வலமாக தலையசைத்தான் ரகு. பின்ன அவகிட்ட என் மூளை வேலை செய்யக்கூடாது, என் மனசு தான் வேலை செய்யணும். கவலையே படாதடா, உன் குறைய குறையா பார்க்காத ஒருத்தி வருவா. இல்ல, அவ என்ன குறையோட பார்க்கணும். திகைத்தான் திவாகர். புன்னகைத்தான் ரகு. என் எக்ஸ்பெக்டேஷன் சொல்லவா? ம், சொல்லுடா. என்ன குறையோட பார்க்கணும். அந்த குறை அவளால நிறையாகணும். எப்பவுமே சுப்பீரியரா இருக்கணும்னு ஆசைப்படுற எனக்கு என்னோட சுப்பீரியரா அவ இருக்கணும். அவகிட்ட நான் அடங்கி போகணும். அவ சொன்னா மறுவார்த்தை பேசாம நான் கேட்கணும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவகிட்ட தீராத நன்றி கடன் படணும். டேய், இந்த காதல் எல்லாம் இப்போ நான் சொன்ன எல்லாமே அவளோட காதலால நடக்கணும். சத்தியமா ஒரு மண்ணாங்கட்டியும் புரியல.
பெருமூச்சு ஒன்றை விடுத்தான் ரகு. விடுடா, எனக்கே புரியல என்றவனை முடியும் மட்டும் முறைத்தான் திவாகர். சரி சரி, நீ வந்து சாப்பிடு வா. மறுநாள் ஜெய் ரகுவை அழைத்தான். சொல்லு ஜெய். திவாவுக்கு என் மேல வருத்தம் இன்னும் இருக்குடா. விடு, கொஞ்ச நாள்ல சரியாகிடுவான். ம், உனக்கு இன்விடேஷன் அனுப்புறேன், கண்டிப்பா மேரேஜுக்கு வரணும். வரேன். ஒரு தடவை பிருந்தாவனம் போய் அப்பாவை பார்த்து பேசு. சரிடா. ஜெய், எனக்கு ஒரு ஹெல்ப் வேணுமே. சொல்லு ரகு, அவன் கேட்டான். சரிடா, உனக்கு அனுப்பிவிடுறேன். அன்று அவன் படித்த பி எஸ் வித்யாலயா பள்ளியில் தன் பேச்சுரையை தந்தான் ரகு. அவன் பேச்சில் மயங்கி எல்லா மாணவர்களும் கரகோஷம் எழுப்பினார்கள். பிறகு சுந்தரமூர்த்தியிடம் விடை பெற்று கொண்டு கிளம்பினான். அப்போது மூச்சிறைக்க அவனிடம் ஓடி வந்தாள் ஒரு பெண். Sir sir excuse me. அவள் அழைப்பில் நின்று திரும்பி பார்த்தான். எஸ். ஒரு நோட்டை அவளிடம் நீட்டி, ஆட்டோகிராஃப் ப்ளீஸ் சார் என்றாள். மீ என்றான் ஆச்சரியமாக. Yes sir. Why? You impress me sir. How என்றான் சிறு புன்னகையோடு. அதற்குள் அவளை ஆராய்ந்தான். அவளுக்கு ஒரு பதினோரு வயது இருக்கலாம் என்று தோன்றியது. Sir, I am Harshita, studying sixth. உங்களை பற்றி எங்கள் மிஸ் சொன்னாங்க. Brought up in home, state third, studied in full scholarship, higher studies in London. இதுலேயே I am impressed. இப்போ உங்கள் ஸ்பீச் கேட்டு டோட்டலாக சரண்டர் ஆகிட்டேன். You are really awesome. Your success is marvellous. So your autograph please. அவள் பேச்சிலிருந்தே அவள் நன்றாக படிக்கும் பெண் என்று அவனுக்கு புரிந்தது. ஒருவேளை இவளும் என்னை போல் ஸ்காலர்ஷிப்பில் படிக்கும் பெண்ணா என்று யோசித்தான். அவள் நீட்டிய நோட்டில் கையெழுத்திட்டு கொண்டே கேட்டான், அப்பா அம்மா என்ன பண்றாங்க? அம்மா இல்லை சார், இறந்துட்டாங்க. அப்பா மட்டும்தான். ஆனா அம்மா மாதிரி என்னை பார்த்துக்கிற அக்கா இருக்கா. That's nice. அதற்கு மேல் தன் அப்பாவை பற்றி கேட்டு விடுவானோ என்று பயந்து, okay sir, thank you so much என்று விட்டு அங்கிருந்து ஓடி சென்று விட்டாள் அவள். சிறு புன்னகையோடு அவளை சில நிமிடங்கள் பார்த்துவிட்டு ரகுவும் கிளம்பிவிட்டான். ரகுவின் வீட்டில் சுற்றும் முற்றும் பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் அந்த பெண். அவள் கண்களில் சிறு கலவரம். இன்டர்வியூ என்ற அழைப்பு வந்ததும் யோசிக்காமல் வந்துவிட்டாள். இப்போது பயமாக இருந்தது. அது அலுவலகம் போலவே இல்லையே, வீடாகத்தான் இருந்தது. எதிரில் டேபிளின் மறுபுறத்தில் சுழல் நாற்காலியில் அமர்ந்திருந்த ரகு அந்த சேரை இடம் வலமாக ஆட்டியபடி கன்னத்தில் கை வைத்து அவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். தீர்க்கமான அவன் பார்வையில் அவள் இதய துடிப்பு இன்னும் எகிரியது. சார், இன்டர்வியூ என்றாள் தயங்கியபடி. இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன அவசரம்? அவளுக்கு பயம் அதிகரித்தது. எழுந்து வெளியில் செல்ல நினைத்தாள். நீங்க போறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் பார்த்துட்டு போகலாமே மிஸ் அழகு சுந்தரி. அவள் முன் அவன் வைத்த செல்போனில் ஓடிய சிசிடிவி வீடியோவை கண்டு வெகுவாக திகைத்தாள். அதில் அவள் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு லிப்ஸ்டிக்கை எடுத்து திவாகரின் பாக்கெட்டில் போட்டுக் கொண்டிருந்தாள்.
அந்த பெண் யார்? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.